வணக்கம். ஜோதிடத்தில் நம்ம வந்து யோகங்களை பற்றிலாம் பேசுகிறோம், அங்கங்கே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆறு எட்டு பன்னெண்டு வந்து துஸ்தானம், அதாவது துஷ்ட இடம். அது அது கொஞ்சம் கெடுதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடம். ஆறு வந்து சில நன்மைகளை செய்கிறதுக்கு இருக்குது. ஏன்னா அது வந்து பண வர வரவு கொடு கொடுக்கறது, தொழில் அதாவது உத்தியோகத்துக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் தாய் வழி பாட்டனார்களை பற்றி பார்க்குறது, அப்புறம் எதிரிகள் அஞ்சு ஓடுவது. அதாவது அங்கே பலமான சில கிரகங்கள் இருந்தால் எதிரிகள் பயந்து போயிடுவாங்கிறது, அந்த மாதிரி நன்மைகள் இருக்குது. அந்த மாதிரி எல்லா இதுலேயும் இப்போ எட்டாவது வீடு பன்னெண்டாவது வீட்லேயும் நன்மைகள் இருக்குது, நன்மை இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் வந்து தனிப்பட்ட ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி மட்டும் அப்படின்னு இருந்தால் அது கெடுதல் இருக்கும். இப்போது இப்போ சூரியனும் சந்திரனும் வந்து ஒரு வீட்டுக்கு தான் அதிபதி. ஸோ அவங்க எட்டாம் இடத்து அதிபதியோ அல்லது ஆறாம் இடத்து அதிபதியோ இருக்கிறாங்கன்னா அது கெடுதல் கொஞ்சம் அதிகமாக. ஏன்னா அது ஒன்றாங்கிறதுனால பன்னெண்டாம் வீட்டு அதிபதி இப்படி இருக்கிறது கெடுதல். அவங்க வந்து கெடுதலுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் இன்னொரு வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கும். இன்னொரு வீடும் மூணாம் வீடு அந்த மாதிரி ஏதாவது ஆகி போச்சுன்னா பிரச்சனை, ரொம்ப கொடுமையாக இருக்கும். கேந்திர கோணத்துக்காக இருந்தால், கோணமாக இருந்தால் கெடுதல் இல்லாமல் நன்மை தான் கிடைக்கும். கேந்திர அதிபதினா பாப கிரகங்கள்னால் நன்மை செய்வாங்க. நல்ல கிரகங்கள் அதாவது சுப கிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மாதிரி சுப கிரகங்கள் வந்து கேந்திரத்துக்கு அதிபதியாக இருந்தால் கெடுதல் செய்யும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் அதே வீட்டில் இருந்தால் அது ம விபரீத ராஜயோகம்னு ஒரு இது. அது வீடு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருந்தால் அது ஒரு விபரீத ராஜ. அதாவது எட் அப்படின்னா என்ன, ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருப்பது, அது ஒரு விசேஷமான விபரீத ராஜயோகம். அதேமாதிரி எட்டாம் வீட்டு அதிபதி ஆறுலேயோ அல்லது பன்னெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து அந்த வீட்டில் இருந்தார், ஆறு ஆறாம் வீட்டு அதனுடைய சொந்த வீட்டில், அதாவது இன்னொரு அதிபதியோடு சேர்றாருல எட்டோ பன்னெண்டுலேயோ அந்த வீட்டில் இருந்தால் அதுவும் விபரீத ராஜயோகம். இது மாதிரி மூணுக்குமே வரும். இது போக ஆறாம் வீட்டு அதிபதி ஆறில் இருக்கிறார், அது ஒரு ரொம்ப விசேஷமானது. வேற அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, அதாவது கெட்ட கிரகங்கள் பார்வை எதுவும் இல்லாமல் அப்படி ஆறாம் ஹர்ஷ யோகான்னு அது பேர். அதாவது ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டிலே இருக்கிறார், வேறு எந்த பார்வையோ அல்லது சேர்க்கையோ ராகு சேர்க்கை அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அப்படி இருக்க, அந்த மாதிரி பாதிப்படையாமல் இருந்தாங்கன்னா அந்த யோகம் வந்து மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கறது. வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்ல யோ ஃபார்ச்சூன், அதாவது லக்குன்னு சொல்கிறோம்ல, அது நிறையா அவங்களுக்கு கிடைக்கும். நோய் இல்லாத வாழ்வு, உடல்நிலையை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து எதிரிகள் அவங்கக்கிட்ட நிற்க முடியாது. இந்த ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கு இருந்து பாதிக்காமல் இருந்தால் அவ்வளவு இது வந்து எந்நேரமும் கிடைக்கிறது. அந்த மாதிரி அவங்களுடைய தசாபுத்தி காலத்தில் மிக அதிகமாக இருக்கும், மற்ற நேரமும் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். அதுதான் அதில் உள்ள முக்கியமானது. அது நார்மலி ஆறாம் வீடு பற்றி பேசுகிற, அது பாவங்கள் பற்றி இருந்தால் கூட பாவச் செயல் செய்வதற்கு இவர்கள் அஞ்சுவார்கள், செய்ய மாட்டார்கள். அண்ட் நல்ல திறமையானவங்களுக்கு இவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இருப்பாங்க. இது வந்து ஹர்ஷ யோகத்தினுடைய எஃபெக்ட். ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டிலே இருந்தால் வேறு கெட்ட கிரகங்கள் பார்வையோ அல்லது அதை பாப கிரகங்கள் பார்வையோ இல்லை சேர்க்கையோ, ராகு கேது மாதிரியோ இல்லை அந்த ஆதிபத்தியம், அதாவது எந்த வீட்டு அதிபதினு சொல்கிறோம்ல, அது கெட்ட வீட்டு அதிபதியினுடைய பார்வை, இல்லைன்னா இயற்கையான பாவகிரகங்களுடைய பார்வை, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் ஹர்ஷயோகா வந்து இவ்வளோ அருமையான அவங்க நல்ல நிலைமைக்கு அப்படி கொண்டு வந்துடும். சரி, எட்டு எட்டாம் வீட்டை பொறுத்தளவுக்கு சரள யோகான்னு அது பேர். இதே மாதிரி பாதிப்பு இல்லாத எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறான்னா ஃபஸ்ட்டு இமீடியட்டாக சொல்ல வேண்டியது நீண்ட ஆயுள், மிக நீடித்த ஆயுள், அதாவது பூரண ஆயுள்னு சொல்லலாம். எண்பது வயசு, எழுபத்தஞ்சி எண்பது வயசுக்கு மேலே ஷூராக சொல்லலாம். அந்த மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டிலேயே வேறு பாதிப்பு பார்வை சேர்க்கையால் இல்லாமல், பாவகிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் இருந்தால் முதல்ல எடுத்த உடனே எட்டாம் வீட்டை பொறுத்தளவு சரள யோகாவுக்கு சொல்ல வேண்டியது மிக நீடித்த ஆயுள் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ராங்கானவங்க, பயப்படாதவங்க, குழந்தைகள் வசதிகள் எல்லாம் நிறையா இருக்கும், மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். அண்ட் மனசளவில் பியூராகவும் இருப்பாங்க, சுத்தமாக இருப்பாங்க. அண்ட் அவங்கள மக்கள் கொண்டாடுற அளவுக்கு மதிப்போடு இருப்பாங்க. இது வந்து சரள யோகம். எட்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டிலே வேறு பாதிப்பு பார்வையாலோ சேர்க்கையாலோ இல்லாமல் இருக்கும் பொழுது இது அந்த மாதிரி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது சரள யோகா. விமல யோகம் இது பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனுடைய அதிபதி அதே வீட்டில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். மற்ற கெட்ட பாவகரங்களால் பார்வை சேர்க்கை இல்லாமல் இருந்தால் இவர் வந்து வெட்டி செலவு செய்யாமல் நல்ல சேமிப்பு, சே அதாவது சேவிங்ஸ் நிறையா பண்ணுவார், சேமிப்பு நிறையா பண்ணுவார். எல்லார்ட்டையும் நல்லவராக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, பேராசை இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப மதிப்புக்குரிய தொழில் செய்கிறவங்களாகவும் பிரபலமானவங்களும் இருப்பாங்க. இது வந்து விமல யோக யோகம். ஸோ நம்ம ஆறு எட்டு பன்னிரெண்டு வீடு அதனுடைய அதிபதி கெட்டவங்க நினைக்கிறதே நல்ல பிரமாதமான யோகம் கொடுக்கறதும் இதில் உண்டுங்கிறது இதனுடைய தாத்பரியம். அதுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறேன். விபரீத ராஜயோகத்தினோட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அது இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி.